கையெட்டு.
தமிழர் சொத்து.
அடக்குங்களகம்.
தமிழர் தாயகம்.
அடக்குங்களகம்.
அங்கே உணவுத் தடைகள் ஏற்படுத்தப்பட்டு, மருந்துகளுக்கு தடைகள் ஏற்படுத்தப்பட்டு, இனம் ஒன்று பச்சை பச்சையாக இனப்படுகொலை செய்யப்பட்ட ஒரு காலப்பகுதியிலே தான் நாங்கள்
நிச்சயமாக எங்களுக்கு தையிட்டி வட்டாரத்தில் நாங்கள் வண்டிருக்கிறோம். ஆனால் வலிகாமம் வடக்கு பிரதேச சபையில் வந்து எங்களுக்கு பெரும்பான்மை இல்லை. நாங்கள் ஆட்சியமை தவிர மற்ற எல்லா காணிகளையும் விடுவிக்க போகிறதாகவும் ஒரு முக்கியமான ஒரு கட்டத்திலே தேர்தல் நடைபெற்று கொண்டிருக்கவே வந்து ஒரு
வைத்திருப்பார்களா? வைத்திருப்பார்கள்.
தமிழர் சொத்து.
கையெட்டு.
தமிழர் சொத்து.
கையெட்டு.
தமிழர் சொத்து.
சட்டவிரோத விகாரையை சட்டவிரோத விகாரையை சட்டவிரோத விகாரைக்கு
உடனே அகற்று. உடனே இடித்து அகற்று. காவல்துறை காவலா?
சட்டவிரோத விகாரைக்கு
காவல்துறை காவலா?
சட்டவிரோத விகாரையை
உடனே இடித்து அகற்று.
கையெட்டு.
தமிழர் தமிழர் தாயகம்.
இந்த மண் இந்த மண் சொல்லடா.
எங்களின் சொந்த மண். எங்களின் சொந்த மண். தலை நிமிர்ந்து நில்லடா.
தமிழன் என்று சொல்லடா.
தலை நிமிர்ந்து நில்லடா.
ஆயுதங்களுக்கு ஆயுதங்களுக்கு அடக்கு முறைக்கு அடக்கு முறைக்கு அடக்கு முறைக்கு ஆயுதங்களுக்கு ஆயுதங்களுக்கு அடக்கு முறைக்கு ஆயுதங்களுக்கு கையெட்டு.
அடிபணிய மாட்டோம். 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 தமிழர் சொத்து.
கையெட்டு.
தமிழர் சொத்து.
கையெட்டு.
தமிழர் சொத்து.
சட்டவிரோத விகாரையை சட்டவிரோத விகாரையை விரோத விகாரைக்கு
உடனே இடித்தகற்று. உடனே இடித்தகற்று. காவல்துறை காவலா?
சட்டவிரோத விகாரைக்கு
காவல்துறை காவலா?
சட்டவிரோத விகாரைக்கு
காவல்துறை காவலா?
கையெட்டு.
தமிழர் சொத்து.
கையெட்டு.
தமிழர் சொத்து.
கையெட்டு.
தமிழர் சொத்து.
அடக்குங்களகம்.
தமிழர் தாயகம் சொத்து.
கையெட்டு.
தமிழர் சொத்து.
சட்டவிரோத விகாரைக்கு வேண்டாம், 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 வேண்டாம்.
காவல்துறை காவலா? மாட்டுக்காணி வேண்டாம்.
வேண்டாம், வேண்டாம்.
மாட்டுக்காணி வேண்டாம்.
வேண்டாம், வேண்டாம். வேண்டாம், வேண்டாம்.
பூமியெல்லாம் வேண்டும்.
வேண்டாம், வேண்டாம்.
பூமியெல்லாம் வேண்டும்.
මිනිමරු හමුදාව. මිනිමරු හමුදාව. මිනිමරු හමුදාව. මිනිමරු හමුදාව. අපේ ඉඩම.
අපට දියෝ.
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 මිනිමරු හමුදාව. මිනිමරු හමුදාව. கையெட்டு. தமிழன் என்று சொல்லடா. தமிழன் என்று சொல்லடா. ஆயுதங்களுக்கு ஆயுதங்களுக்கு அடக்கு முறைக்கு அடக்கு முறைக்கு ஆயுதங்களுக்கு ஆயுதங்களுக்கு அடக்கு முறைக்கு அடக்கு முறைக்கு கையெட்டு.
அடிபணிய மாட்டோம். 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 அடிபணிய மாட்டோம்.
கையெட்டு. கையெட்டு. சட்டவிரோத விகாரியை මිනිමරුවවදාව මිනිමරුවවදාව අපේ ඉඩම අපේ ඉඩම අපේ ඉඩම අපේ ඉඩම නීති විරෝධී පන්සලය.
தையிட்டி சட்டவிரோத விகாரைக்கு எதிரான எங்களுடைய போராட்டம் இன்று 2 வருடங்களை எட்டியிருக்கிறது. முள்ளிவாய்க்கால் இனப்படுகொலை வாரம் ஆரம்பித்திருக்கின்ற இந்த நாட்களிலே இந்த சட்டவிரோத விகாரைக்கு எதிராக தையிட்டி மண்ணிலே இருந்து நாங்கள் போராடி கொண்டிருக்கிறோம். கடந்த 16 வருடங்களுக்கு முன்பதாக முள்ளிவாய்க்காலிலே இன்றைய தினம் கொடூரமாக தமிழினம் அழிக்கப்பட்டு கொண்டிருந்த நாட்களில் ஒன்றாக மே 12ஆம் தேதி வரலாற்றிலே இடம்பெற்றிருக்கிறது. சர்வதேச அமைப்புகளோடு சேர்ந்து புள்ளி விவரங்கள், சனத்தொகையினுடைய புள்ளி விவரங்கள் அங்கே சரியாக கணக்கிடப்படாத வகையிலே திட்டமிடப்பட்ட வகையிலே திரிவுபடுத்தப்பட்ட புள்ளி விவரங்களை வழங்கி வலிகாமம்,
மே 18
அதாவது முல்லைத்தீவு மாவட்டத்தினுடைய புள்ளி விவரங்கள், சனத்தொகையினுடைய புள்ளி விவரங்கள் திரிவுபடுத்தப்பட்ட வகையிலே வேண்டுமென்றே குறைத்து காண்பிக்கப்பட்டு அங்கே உணவு தடைகள் ஏற்படுத்தப்பட்டு மருந்துகளுக்கு தடைகள் ஏற்படுத்தப்பட்டு இனம் ஒன்று பச்சை பச்சையாக இனப்படுகொலை செய்யப்பட்ட ஒரு காலப்பகுதியிலே தான் நாங்கள் இன்று இந்த போராட்டத்தை நடத்தி கொண்டிருக்கிறோம். இன்றைய தினம் முள்ளிவாய்க்கால் இனப்படுகொலை வாரத்தினுடைய இரண்டாவது நாள். உங்களுக்கு தெரியும், இன்றைக்கு புத்த பெருமானவர்களுடைய விசேஷ தினமாக அறிவிக்கப்பட்டிருக்கிற வெசாக் தினம் கொண்டாடப்படுகிறது. நாங்கள் சிங்களவர்களுக்கு எதிரானவர்களோ அல்ல இல்லாவிட்டால் பௌத்த மதத்துக்கு எதிரானவர்களோ அல்ல. ஆனால் இங்கே இந்த மண்ணிலே இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்ற இந்த ஆக்கிரமிப்பு நடவடிக்கையை புத்தரின் பேராலே மண் துறந்த புத்தருக்கு மண் மீது ஆசையா என்கின்ற நாங்கள் வினவுகிற வகையிலே அனைத்து ஆசாபாசங்களையும் துறந்த புத்த பெருமானுடைய பெயரிலே இந்த ஆக்கிரமிப்பு வடகிழக்கு தாயகம் எங்கும் இடம்பெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த ஆக்கிரமிப்புக்கு அரசினுடைய அனைத்து கட்டமைப்புகள், இராணுவம், முப்படையினருடைய, போலீசாருடைய, தொல்பொருள் திணைக்களத்தினுடைய, மகாவலி திணைக்களங்கள், வன இலாகா திணைக்களம் என்று அனைத்து திணைக்களங்களும் வடகிழக்கிலே இந்த இனப்பரம்பரை மாற்றி அமைத்துக் கொண்டு வருகிறது. ஆகவே இன்றைய தினம் பௌத்தர்கள் தங்களுடைய மத அனுஷ்டானங்களை செய்து மக்களுக்கு தானம் வழங்குகிற ஒரு தினம். ஆனால் உங்களுக்கு தெரியும், இதே ஒரு போன்ற ஒரு காலப்பகுதியிலே தான் 2009ஆம் ஆண்டு யுத்தம் மௌனிக்கப்பட்டதற்கு பின்பதாக, அந்த கோர இனப்படுகொலை நடந்ததற்கு பின்பதாக தென்பகுதிகள் வீதிகளில் எங்குமே ஐஸ்கிரீம் பந்தல்களும் சர்பத் பந்தல்களும் இந்த தானம் கொடுக்கிற அந்த பந்தல்களை அமைத்து வெகு விமரிசையாக கொண்டாடி இந்த இனத்தை பழி தீர்த்த வகையிலே இந்த இனப்படுகொலையை சிங்கள பௌத்த பேரினவாதத்தினுடைய அந்த தரப்புகள் கொண்டாடுகின்ற வரலாற்றை நாங்கள் பார்க்கலாம். அந்த வகையிலே ஒரு இனம் ஒன்று உணவு மறுக்கப்பட்டு, மருத்துவம் மறுக்கப்பட்டு, சிகிச்சைகள் மறுக்கப்பட்டு கொன்றொழிக்கப்பட்ட அந்த காலப்பகுதியிலே பௌத்தர்களாக உண்மையான பௌத்தர்கள் செய்யக்கூடிய கடமை என்னவாக இருக்கும் என்று சொன்னால், இந்த சட்டவிரோத ஆக்கிரமிப்புகளுக்கு எதிராக அவர்களும் கிளர்ந்தெழுந்து போராட வேண்டும். அவர்கள் கொடுக்கின்ற அந்த தானங்களுக்கு உரிய பிரதிபலன் எப்பொழுது கிடைக்கும் என்று சொன்னால், தமிழ் மக்களினுடைய இந்த அப்பாவி மக்களுடைய காணிகள் ஆக்கிரமிக்கப்பட்டு கொண்டிருக்கின்ற வகையிலே சிங்கள பௌத்த பேரினவாத அரசினுடைய அந்த நடவடிக்கைகளுக்கு எதிராக நாங்கள் இந்த பௌத்த வெசாக் நாளிலே சிங்கள அப்பாவி பொதுமக்களிடம், சிங்கள பௌத்த மக்களிடம் நாங்கள் ஒரு கோரிக்கை ஒன்றை விடுக்கிறோம். நீங்கள் சிங்கள பௌத்த பேரினவாத அரசுக்கு எதிராக கிளர்ந்தெழுந்து புத்த பெருமானுடைய போதனைகளை முன்னிறுத்தி இந்த போராட்டத்துக்கு நீங்களும் உதவ வேண்டும் என்கின்ற கோரிக்கையை நாங்கள் விடுக்க விரும்புகிறோம். புத்த பெருமான் அவர்கள் அன்பை போதித்தவர், அவர் அடக்குமுறைகளுக்கு எதிரானவர், அமைதியை போதித்தவர் என்கின்ற வகையிலே இன்று இந்த அப்பாவி மக்களுடைய காணிகள் ஒரு கட்டமைப்பு சார் இனப்படுகொலையாக இந்த சிங்கள பௌத்த பேரினவாதத்தினுடைய, குறிப்பாக ஸ்ரீலங்கா இராணுவத்தினரால் கட்டப்பட்டு நடாத்தப்படுகிற விகாரை என்றுதான் அங்கே அவருடைய பெயர்ப்பாளர்களிலே அங்கே போட்டிருக்கிறார்கள். ஆகவே இந்த அடிப்படை கட்டுமானங்கள் சிங்கள பௌத்த பேரினவாதத்தை பாதுகாக்கின்ற வகையில் இந்த ஆக்கிரமிப்பை தொடர்ந்து மேற்கொள்வதை சிங்கள பௌத்த மக்கள் தடுத்து நிறுத்த வேண்டும். இந்த புனிதமான நாளிலே பௌத்த பெருமானை நீங்கள் நினைந்து தானங்கள் வழங்குகின்ற நாளிலே எங்களுடைய இந்த காணிகளை விடுவிப்பதற்கான கோரிக்கையை இந்த மகா சங்கத்தினரிடமும் அஸ்கிரிய, மல்வத்த, ராமஞ்ஞ, அமரபுர இந்த நிக்காயாக்கள் என்று சொல்லப்படுகிற அனைத்து தரப்பினரிடமும் நாங்கள் இந்த கோரிக்கையை முன்வைக்கிறோம். இன்றைய நாளிலே நீங்கள் உங்களுடைய ஜனாதிபதிக்கு சொல்லுங்கள், இந்த நிலங்களை நாங்கள் ஆக்கிரமித்திருப்பது பௌத்த தர்மங்களுக்கு முரணானது, தேரவாத பௌத்தத்திற்கு முரணானது. அந்த வகையிலே இந்த புனித நாளிலே 2 வருடங்களை கடந்து போராடுகிற இந்த மக்களுக்கு இந்த சிங்கள பௌத்த இந்த மதத்தை பின்பற்றுகின்ற அந்த பெரும்பான்மை சமூகமாக இந்த ஒற்றையாட்சி கட்டமைப்புகளை ஆட்சி அதிகாரத்தை கொண்டிருக்கின்ற அந்த மக்கள் அந்த அரசுக்கு அழுத்தங்களை கொடுக்க வேண்டும் என்று இந்த தையிட்டி மண்ணிலிருந்து தாழ்மையாக நாங்கள் வேண்டிக் கொள்கிறோம்.
இன்றைக்கு இந்த வெசாக்கண்டு தையிட்டியில் நாங்கள் வழமை போல சட்டவிரோதமாக கட்டப்பட்டிருக்கின்ற தனியாருடைய காணியில் கட்டப்பட்டிருக்கின்ற இந்த விஹாரை என்று அழைக்கப்படுகின்ற இடத்துக்கு எதிராக, அந்த செயலுக்கு எதிராக நாங்கள் தொடர்ந்தும் போராடி கொண்டிருக்கின்றோம். அந்த வகையிலே இந்த ஸ்ரீலங்கா அரசாங்கம், தேசிய மக்கள் சக்தி இந்த தேர்தல் காலத்திலே ஒரு கருத்தொன்று வெளியிட்டது. தாங்கள் அந்த விஹாரைக்குரிய 20 பரப்பை தவிர மற்ற எல்லா காணிகளையும் விடுவிக்க போகிறதாகவும் ஒரு முக்கியமான ஒரு கட்டத்திலே தேர்தல் நடைபெற்று கொண்டிருக்கவே வந்து ஒரு அறிக்கை விட்டது. அத்தோடு அவர்கள் அந்த அரசியல்வாதிகள் இதில் கலந்து கொள்ளாவிட்டால் இந்த பாதிக்கப்பட்ட மக்களுக்கு வந்து அந்த பாதிக்கப்பட்ட மக்கள் விரும்பின ஒரு தீர்வை தாங்கள் பெற்றுத் தருவார்கள் என்றதும் தேர்தல் காலத்தில் வந்து அறிவிச்சவர். அதெல்லாம் தமிழ் மக்களை பொறுத்தவரையிலே தேர்தலுக்கு வாக்கெடுக்கிறதுக்குரிய ஒரு அரசாங்கம் கையாண்ட ஒரு உத்தியாக இருக்கிறதே தவிர ஒரு நேர்மையான ஒரு விடயமாக இருக்க முடியாதுன்றதை தெளிவாக நம்முடைய மக்களுக்கு சொல்லித்தான் நாங்கள் அந்த கருத்தை எதிர்நோக்கினோம். அந்த வகையிலே தையிட்டியிலே இன்றைக்கு இந்த காணி பறிக்கப்பட்ட காணிகளுடைய ஒரு உரிமையாளர் தான் இன்றைக்கு தையிட்டி வட்டாரத்தில் வந்து தமிழ் தேசிய பேரவையுடைய வேட்பாளராக நிறுத்தப்பட்டு அவர் ஒரு அமோக வெற்றி அடைந்திருக்கின்றார். இது எல்லாத்தையும் நாங்கள் சொல்வதற்கான காரணம், நான் நினைக்கிறேன் மக்கள் கணிசமாக விழிப்படைஞ்சிருக்கிறோம். இந்த அரசாங்கத்துடைய இந்த 6 மாத செயல்பாடுகள் ஊடாகவே வெறுமனே சொற்களிலே அவர்கள் நம்முடைய மக்களை ஏமாற்றி முழுக்க முழுக்க இதுக்கு முதல் ஆட்சியில் இருந்த கிட்டத்தட்ட 76 வருஷமாக இனவாத செயல்பாடுகளை முன்னெடுத்த தரப்புகள் போலவே தான் அவர்களும் செயல்படுகின்றார்கள் என்றது மிகவும் ஒரு குறுகிய காலகட்டத்தில் நம்முடைய மக்கள் உணரத் தொடங்கிட்டார்கள். அது ஒரு மிகப்பெரிய ஒரு வெற்றி, நம்மை பொறுத்தவரையில் ஒரு மிகப்பெரிய ஒரு வெற்றி.
இந்த தையிட்டி விகாரை அகற்றப்பட்டு இந்த விகாரைக்கு பிடிச்சு வச்சிருக்கின்ற கிட்டத்தட்ட 6 ஏக்கர் காணி முழுமையாக வெறுமனே அந்த 20 பரப்பை தவிர மற்றதையும் கொடுக்குற அந்த கதையை ஒன்றும் இடமளிக்காமல் முழுமையாக விடுவிக்கிறதுக்கு தேசியத்தோடு உறுதியாக இருக்கக்கூடிய ஒரு இனமாக நாங்கள் அணிதிரமுமாக இருந்தால் அது நிச்சயமாக நடைபெறும். அது நிச்சயமாக நடைபெறும். ஆகவே அதை உணர்ந்து நம்முடைய மக்கள் இந்த தமிழருடைய ஆக்கிரமிப்புக்கு, தமிழருக்கு எதிராக நடைபெறுகின்ற சிங்கள ஆக்கிரமிப்புக்கு மிக முக்கியமான ஒரு அடையாளமாக இருக்கக்கூடிய இந்த தையிட்டி சட்டவிரோத விஹாரே க்கு எதிரான அந்த போராட்டத்துக்கு நம்முடைய மக்கள் முழுமையாக ஆதரவு வழங்கி அவர்கள் அனைவரும் இதிலே கலந்து கொள்ள வேண்டும் என்று நாங்கள் கேட்டுக்கொள்ள விரும்புகின்றோம். நாங்கள் அதை சரியான வகையில் கையாண்டால் நான் பொறுப்போடு கூறுகின்றேன், இந்த காணி முழுமையாக விடுவிக்கப்படும் என்றது மட்டுமல்ல, தமிழர் தாயகத்திலே வேறு எந்த விதமான சேட்டையும் வைக்கக்கூடிய ஒரு நிலைமைக்கு நாங்கள் ஒரு முற்றுப்புள்ளி வைக்கிறதாக அமையும்.
இந்த முறை நீங்கள் தையிட்டி பிரதேச சபையில் உங்களுக்கு பெரும்பான்மை கிடைச்சிருக்கு. அதை வச்சுக்கொண்டு நீங்கள் இப்போ பிரதேச சபை தான் ஒரு கட்டிடத்துக்கு வந்து எங்களுக்கு அனுமதி தாரது. அதை வச்சுக்கொண்டு இந்த விகார சம்பந்த நடவடிக்கை எடுக்கலுமா?
ஓ, நிச்சயமாக எங்களுக்கு தையிட்டி வட்டாரத்தில் நாங்கள் வண்டிருக்கிறோம். ஆனால் வலிகாமம் வடக்கு பிரதேச சபையில் வந்து எங்களுக்கு பெரும்பான்மை இல்லை, நாங்கள் ஆட்சி அமைக்க இல்லை. ஆனால் அப்படி இருக்கும் தையட்டியில் வந்து நாங்கள் ஒரு வெற்றி பெற்றிருக்கின்ற இடத்திலையும், அதுவும் விசேஷமாக வந்து இந்த தையிட்டி விஹாரே கட்டப்பட்டிருக்கிற காணி உரிமையாளர் தான் ஒரு வேட்பாளராக வந்து போட்டியிட்டது. அவருடைய வெற்றி வந்து அந்த சபையே இந்த தையிட்டி விஹார விடயத்திலே நாங்கள் சொல்லுகின்ற இல்லாட்டி எங்களுடைய வேட்பாளர் சொல்லுகின்ற உறுப்பினர் சொல்லுகின்ற நிலைப்பாட்டை கண்ண மூடிக்கொண்டு பின்பற்ற வேண்டிய ஒரு இடத்துக்கு கொண்டு வந்திருக்கிறோம். ஆகவே எங்களை பொறுத்தவரை வந்து அது ஒரு மிகப்பெரிய ஒரு வெற்றி. இந்த விஹாரைக்கு இறுதியிலே வந்து உள்ளூராட்சி சபை, வலிகாமம் வடக்கு உள்ளூராட்சி சபை அனுமதி கொடுத்தே ஆகணும். அது சட்டபூர்வமாக ஆக்குறதுக்கு நாங்கள் ஒரு நாளும் அதுக்கு அனுமதிக்க போகிறது இல்லை. ஏனென்றால் இதை முழுக்க முழுக்க எந்த விதத்திலையும் வந்து நியாயப்படுத்த முடியாத ஒரு சட்டவிரோத செயல், அவ்வளோதான். இதில் தொல்பொருள் சம்பந்தப்படவே இல்லை. வேறு வேறு இவங்களோட சரித்திரத்தை பற்றி வந்து சொல்கிறாங்க. இந்த காணிகளோட அதில் ஒரு தொடர்பும் இல்லை. என்னது என்ன தோம்புல வந்து எத்தனையோ சந்ததிகளுக்கு பின்னால் வந்து இந்த காணிகள் வந்து தமிழருடைய காணிகளாக இருந்திருக்கு. ஆகவே இவர்கள் எந்த ஒரு இடத்திலையும் வந்து இதை நியாயப்படுத்த முடியாது. அதை நாங்கள் உறுதிப்படுத்துவோம்.